ஓ, நீ தான் குட்டி காமராஜாயா?
ஆமாம், நான் தான். ஏன்
நீ தான் அங்கே இருக்க பிள்ளைங்க எல்லாத்தையும் வீடியோ போட்டு கெடுத்து வச்சிருக்க.
பிள்ளைங்கள நான் வீடியோ போட்டு கெடுக்கிறேண்ணா?
ஆ அப்புறம் நீ எதுக்கு?
நீ எந்த வீடியோ பார்த்தா நீ வீடியோ போட்டு கெடுக்கிறேன்னு சொல்கிற?
அதான் இந்த தெம்மா தெம்மா இந்த வீடியோலாம் போட்டு கெடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும்.
நான் நல்ல வீடியோ தான் போடுறேன்.
இல்லையே, உன்னை பார்த்துருக்கேனே.
ஆ, உங்களை மாதிரி வயசு பசங்க ஜாலியாக இருக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன்.
உன்னால நிறைய பேர் கெட்டு போயிருக்காங்களே.
நீ ஏன் இப்போ பின்னாடி வர நீ?
நான் சும்மா வரேன்.
ஆ, நான் வீடியோ போடலையா? நான் நல்ல விதமாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் வீடியோ போடுற பார்த்துருக்கேன்.
உன் கண்ணுக்கு அது தப்பாக தெரியுது, நான் என்ன பண்ணுறது?
நீ தான் போட்டு இங்கே இருக்க எல்லாத்தையும் நீ தான் கெடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும். இந்த மாதிரி வீடியோ பார்த்து தான் எல்லாம் அப்படி மாதிரி பண்ணுறாங்க.
நான் வீடியோ போட்டு கெடுக்கிறேன், அவனுங்க என்ன பசங்களாம் வரானுங்க? நீ ஆள் விட்டுட்டு வந்திருக்கியா?
ஆள்லாம் கூப்பிட்டு
ஆ
ஆ,
வரலையே.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? வீடியோலாம் இப்படி போட்டுட்டு இருக்கா?
ஏய், உன் வயசு என்ன என் வயசு என்ன அறிவு இருக்கான்னு கேட்குறா?
ஒழுங்கா.
இவன் என்னன்னா வீடியோ நான் தப்பாக போட்டிருக்காங்கிறா.
ஆமாம், நீ இப்படி வீடியோ பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்ன என்ன பண்ணுவாங்க?
நான் என்னடா தப்பாக போட்டா?
உங்களாலே நாங்களாம் கெட்டு போகிறோம்.
உன்னால தான் இங்கே இருக்க எல்லாருமே கெட்டு போயிருக்காங்க.
ஆ, எல்லாருமே கெட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி வீடியோ போட்டு
ஏற்கனவே கெட்டு போன மூஞ்சி மாதிரி தான் இருக்குன்னு.
வீடியோ நல்ல வீடியோ போட்டால் தான் எல்லாம் பார்ப்பாங்க.
கெட்டு போன மூஞ்சி மாதிரி இருக்கா?
ஆ
நீ இப்படி பண்ணினா அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்க?
ஏன் கெட்டு போன மூஞ்சி மாதிரி இருக்கா?
நீ போடுற வீடியோ பாக்குற மாதிரி இருக்கா?
ஆ, அப்புறம் என்ன பார்த்துட்டு வந்து தானே சொல்கிறீங்க, அப்புறம் என்ன பார்க்குற மாதிரி இருக்கு?
ஆ, பார்க்குற மாதிரி இருக்கா? ஆ, பார்த்துட்டு வந்து அவங்களை கேட்குறோம்.
பார்த்துட்டு வந்து எல்லாம் பார்த்துட்டு வந்து தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
என்ன சண்டை வாங்கணும்னு வந்திருக்கே தம்பி, ரெண்டு நாலு பேரும் நீ ஆள் இட்டு வந்திருக்கேடா.
ஆ ஆமாம், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆள்லாம் கூப்பிட்டு வரலையா?
ஆ
ஆ,
எங்கள் பையனுங்க தானாக வந்தோம், அங்கேருந்து கூப்பிட்டு வந்தோம்.
டேய் தம்பி, நீங்கள் ஏதோ என்கிட்ட சண்டை வாங்குற மூடுலேயே வந்துருங்க, தயவு செஞ்சு போங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க.
இல்லை, நீ வீடியோ எதுக்கு இப்படி போகிற நீ?
இல்லை, வீடியோ எதுக்கு போகிறேன்னு
இப்போ எதுக்கு கிட்ட கிட்ட வரீங்க நீங்கள்?
ஆ, உன் வயசு என்ன, எங்கள் வயசுனா இந்த மாதிரி வீடியோ போட்டுருக்கா?
ஏ, உன் வயசு என்ன? நான் வீடியோ போடுறத உங்கள் மாதிரி வயசு பசங்களாம் ரசிக்கிறாங்க, நீ என்ன தப்பான வீடியோன்னு சொல்கிற?
ஆ, என்ன நீ இப்படி பண்ணால் எப்படி ரசிக்கிறாங்க?
ரசிக்கிறாங்க. எங்கே ரசிக்கிறாங்க?
நீ வீடியோ பாக்குற மாதிரி இல்ல
ரசிச்சுட்டு தான் இருக்கு.
ஆ, பார்க்குற மாதிரி போட்டால்
போடணும்.
ஆ, பார்க்குற மாதிரினா அங்கே வாயை காட்டுறேன், பார்க்குற மாதிரிண்ணா.
ரசிப்பாங்க. ஆ,
ஆ, எங்கே காட்டணும்?
ஆ,
எங்கே காட்டணும்?
எங்கே வரணும்?
பார்க்குற மாதிரிங்கிறீங்க.
என்னதை காட்டுறா?
ஆ, என்னங்கிற
தம்பி ஒழுங்காக போயிடு. என்ன கையை உங்க வர நீ கிட்ட கிட்ட வரா?
என்ன
என்ன இது?
டேய், நான் இந்த மாதிரி வீடியோலாம் போட மாட்டேன், தயவு செஞ்சு கிட்ட போங்கடா.
என்னங்கிற
எங்கே இந்த மாதிரி வீடியோ பண்ண மாட்டேன்? எங்கே போகிறப்ப நீ எங்கே போகிறப்ப
நான் இனிமேல் போட மாட்டேன், போங்கடா நீங்கள்.
இவன் அடிச்சு விடுவான்.
டேய் அடே,
எங்கே போகிறப்ப?
ஆ
ஐயோ யாராவது வாங்கலாம் காப்பாத்தா. அடே அடே, ஐயோ அடே விடுங்கடா, அடே விடுங்கடா என்ன. அடே ஐயோ ஐயோ அண்ணா என்ன காப்பாத்துங்கண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. அடே போங்கடா, நான் இனிமேல் வீடியோ போட மாட்டேன், போங்கடா.
ஓ, நீ தான் குட்டி காமராஜாயா?
ஆமாம், நான் தான். ஏன்
நீ தான் அங்கே இருக்க பிள்ளைங்க எல்லாத்தையும் வீடியோ போட்டு கெடுத்து வச்சிருக்க.
பிள்ளைங்கள நான் வீடியோ போட்டு கெடுக்கிறேண்ணா?
ஆ அப்புறம் நீ எதுக்கு?
நீ எந்த வீடியோ பார்த்தா நீ வீடியோ போட்டு கெடுக்கிறேன்னு சொல்கிற?
அதான் இந்த தெம்மா தெம்மா இந்த வீடியோலாம் போட்டு கெடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும்.
நான் நல்ல வீடியோ தான் போடுறேன்.
இல்லையே, உன்னை பார்த்துருக்கேனே.
ஆ, உங்களை மாதிரி வயசு பசங்க ஜாலியாக இருக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன்.
உன்னால நிறைய பேர் கெட்டு போயிருக்காங்களே.
நீ ஏன் இப்போ பின்னாடி வர நீ?
நான் சும்மா வரேன்.
ஆ, நான் வீடியோ போடலையா? நான் நல்ல விதமாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் வீடியோ போடுற பார்த்துருக்கேன்.
உன் கண்ணுக்கு அது தப்பாக தெரியுது, நான் என்ன பண்ணுறது?
நீ தான் போட்டு இங்கே இருக்க எல்லாத்தையும் நீ தான் கெடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும். இந்த மாதிரி வீடியோ பார்த்து தான் எல்லாம் அப்படி மாதிரி பண்ணுறாங்க.
நான் வீடியோ போட்டு கெடுக்கிறேன், அவனுங்க என்ன பசங்களாம் வரானுங்க? நீ ஆள் விட்டுட்டு வந்திருக்கியா?
ஆள்லாம் கூப்பிட்டு
ஆ,
ஆ,
வரலையே.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? வீடியோலாம் இப்படி போட்டுட்டு இருக்கா?
ஏய், உன் வயசு என்ன என் வயசு என்ன அறிவு இருக்கான்னு கேட்குறா?
ஒழுங்கா.
இவன் என்னன்னா வீடியோ நான் தப்பாக போட்டிருக்காங்கிறா.
ஆமாம், நீ இப்படி வீடியோ பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்ன என்ன பண்ணுவாங்க?
நான் என்னடா தப்பாக போட்டா?
உங்களாலே நாங்களாம் கெட்டு போகிறோம்.
உன்னால தான் இங்கே இருக்க எல்லாருமே கெட்டு போயிருக்காங்க.
ஆ, எல்லாருமே கெட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி வீடியோ போட்டு
ஏற்கனவே கெட்டு போன மூஞ்சி மாதிரி தான் இருக்குன்னு.
வீடியோ நல்ல வீடியோ போட்டால் தான் எல்லாம் பார்ப்பாங்க.
கெட்டு போன மூஞ்சி மாதிரி இருக்கா?
ஆ
நீ இப்படி பண்ணினா அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்க?
ஏன் கெட்டு போன மூஞ்சி மாதிரி இருக்கா?
நீ போடுற வீடியோ பாக்குற மாதிரி இருக்கா?
ஆ, அப்புறம் என்ன பார்த்துட்டு வந்து தானே சொல்கிறீங்க, அப்புறம் என்ன பார்க்குற மாதிரி இருக்கு?
ஆ, பார்க்குற மாதிரி இருக்கா? ஆ, பார்த்துட்டு வந்து அவங்களை கேட்குறோம்.
பார்த்துட்டு வந்து எல்லாம் பார்த்துட்டு வந்து தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
என்ன சண்டை வாங்கணும்னு வந்திருக்கே தம்பி, ரெண்டு நாலு பேரும் நீ ஆள் இட்டு வந்திருக்கேடா.
ஆ ஆமாம், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆள்லாம் கூப்பிட்டு வரலையா?
ஆ
ஆ,
எங்கள் பையனுங்க தானாக வந்தோம், அங்கேருந்து கூப்பிட்டு வந்தோம்.
டேய் தம்பி, நீங்கள் ஏதோ என்கிட்ட சண்டை வாங்குற மூடுலேயே வந்துருங்க, தயவு செஞ்சு போங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க.
இல்லை, நீ வீடியோ எதுக்கு இப்படி போகிற நீ?
இல்லை, வீடியோ எதுக்கு போகிறேன்னு
இப்போ எதுக்கு கிட்ட கிட்ட வரீங்க நீங்கள்?
ஆ, உன் வயசு என்ன, எங்கள் வயசுனா இந்த மாதிரி வீடியோ போட்டுருக்கா?
ஏ, உன் வயசு என்ன நான் நான் வீடியோ போடுறத உங்க ஒரு மாதிரி வயசு பசங்களாம் ரசிக்கிறாங்க.
ஆ
நீ என்ன தப்பான வீடியோன்னு சொல்கிற?
என்ன நீ இப்படி பண்ணால் எப்படி ரசிக்கிறாங்க?
ரசிக்கிறாங்க, எங்க ரசிக்கிறாங்க?
ரசிச்சுட்டு தான் இருக்கு.
ஆ, பார்க்குற மாதிரி போட்டாதால ரசிப்பாங்க.
ஆ பார்க்குற மாதிரினா அங்கே வாயை காட்டுறேன், பார்க்குற
ஆ,
ஆ, எங்க காட்டணும்?
மாதிரினா. ஆ
எங்கே காட்டணும்?
எங்க வரணும்?
பார்க்குற மாதிரிங்கிறியா?
என்னதை காட்டுறா?
தம்பி ஒழுங்காக போயிடு. என்ன கையை உங்க வர நீ கிட்ட கிட்ட வரா?
என்ன
என்ன இது?
டேய், நான் இந்த மாதிரி வீடியோலாம் போட மாட்டேன், தயவு செஞ்சு கிட்ட போங்கடா.
எங்க இந்த மாதிரி வீடியோ பண்ண மாட்டேன்? எங்க போறப்ப?
நான் இனிமேல் போட மாட்டேன், போங்கடா நீங்கள்.
நீ எங்க போறப்ப?
டேய்
இவன் அனுப்பிவிடுவான்.
எங்க போறப்ப?
அடேய், ஐயோ யாராவது வாங்கலாம் காப்பாத்தா. அடே அடே ஐயோ அடே அடே விடுங்கடா, அடே விடுங்கடா என்ன. அடே ஐயோ அண்ணா என்ன காப்பாற்றுங்கண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. அடே போங்கடா, நான் இனிமேல் வீடியோ போட மாட்டேன், போங்கடா.